ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சமியாஸ் கிச்சனில் Arabic special chicken kabsa recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ அரபிக் கண்ட்ரீஸில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரைஸ் recipe இது. இந்த recipe வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி வாங்க இப்போ அந்த tasty யான chicken kabsa எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த chicken kabsa செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி ரைஸில் தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த recipe செய்யறதுக்கு மோஸ்ட்லி நீங்கள் பாஸ்மதி ரைஸே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ரைஸ் செய்கிறதுக்கு ஒன் கேஜி சிக்கன் எடுத்துக்கலாம். ஸோ சிக்கன் பெரிய பீஸாக வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அங்கங்கே கட்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஹாஃப் கேஜி ரைஸ் எடுத்திங்கன்னா அதோட டபுள் குவான்டிட்டிக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கப்ஸா ரைஸ் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் மூணு தக்காளி பழம் எடுத்துட்டு அதை வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக பல்ஸ் ஆப்ஷனில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கப்ஸா ரைஸ்க்கு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிட்டு தான் சேர்த்து வதக்கணும். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் மசாலா ஐட்டம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். அப்புறம் நம்ம பிரியாணிலாம் செய்கிறதுக்கு பட்டை கிராம்பு தூள் வந்து அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பே லீஃப், ஒரு சின்ன பீஸ் பட்டை, பத்து கிராம்பு, எட்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து ட்ரை லெமன். இது நான் ரெண்டு ட்ரை லெமன் எடுத்திருக்கேன். இந்த ட்ரை லெமன் சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பிளாக் கலர்லேயும் இருக்கும் அண்ட் ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். இந்த ட்ரை லெமன் வந்து Arabic rice மோஸ்ட்லி கப்ஸா, மந்தி இந்த மாதிரி ரைஸில் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர், கால் கப் எண்ணெய் எடுத்துக்கலாம். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் கிஸ்மிஸ், கொஞ்சம் பாதாமை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பாதாம் வந்து ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபைனலாக இதை ஃப்ரை பண்ணி கப்ஸா ரைஸில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம கப்ஸா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கப்ஸா ரைஸ் செய்கிறதுக்கு ஹாஃப் கேஜி ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டர் எண்ணெய்லாம் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஹோல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ட்ரை லெமன்ஸ் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சம் லைட்டான ப்ரௌன் கலர் வந்தாலே போதும். ஸோ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆனதும் இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கலாம். சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா இப்போது இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அந்த சிக்கன் பீசஸோட நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே இந்த கப்ஸா ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்புலாம் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவும் சிக்கனோட நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும் அப்படிங்கிறதுக்காக இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கோங்க. அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸ் ரெண்டு மூணு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து நம்ம ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணிங்கிற ரேஷியோவில் சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த கப்பில் அந்த அரிசியை வந்து அளந்து எடுத்துக்கிறீங்களோ சேம் அதே கப்புக்கு ரெண்டு கப் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறமா உப்புலாம் கரெக்டாக இருக்காங்கிறதையும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த சிக்கனை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கிஸ்மிஸ் அப்புறம் ஊற வச்சுருந்த பாதாம் ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி சேர்த்துட்டு இந்த பாதாம் கிஸ்மிஸ் ரெண்டுமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஸோ கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா சிக்கன் பீசஸும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது இந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த சிக்கன் ஸ்டாக், அதாவது இந்த சிக்கன் வேக வச்ச இந்த தண்ணியில் தான் நம்ம ரைஸை வந்து வேக வைக்க போகிறோம். சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போது இதில் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை தண்ணிலாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸ் வேக வைக்கிறதுக்காக நீங்கள் இது கூட எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கிறப்போவே கரெக்டாக தான் தண்ணி வந்து சேர்த்துருந்தோம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த சிக்கன் பீசஸில் ரெண்டு சைடுமே மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பட்டர் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஓவனில் இது ஒரு பத்து நிமிஷம் வச்சு grill பண்ணி எடுத்துக்கிறேன். ஓவன் இல்லாதவங்க நார்மலாக பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த சிக்கனை ரெண்டு சைடுமே கொஞ்சம் லைட்டாக மட்டும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த ரைஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா குக் ஆகி அந்த ரைஸோட லெவலும் தண்ணியோட லெவலும் இந்த மாதிரி நல்லா ஈவனாக வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததும் இப்போ அந்த ரைஸை ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம தம் போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ இந்த தோசைக்கல் மேலே நம்மளோட ரைஸ் பேனை வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா தம் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டு குக் பண்ணும்போது ரைஸ் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். இப்போ நான் கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு இந்த ரைஸை வந்து தம் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக நீள் நீளமாக பார்க்குறதுக்கே அழகாக நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ நமக்கு கப்ஸா ரைஸ் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கப்ஸா ரைஸ் அசம்பிள் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துகிட்டு இப்போ இந்த பிளேட்டில் நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற கப்ஸா ரைஸை வச்சுக்கலாம்.
இப்போது இந்த ரைஸ்க்கு மேலே நம்ம grill பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ் எடுத்து வச்சுட்டலாம். அப்புறம் இந்த ரைஸ் மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பாதாம் கிஸ்மிஸ்லாம் சேர்த்து நல்லா கார்னிஷ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம கப்ஸா ரைஸ் அசம்பிள் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கப்ஸா ரைஸில் வந்து நம்ம ரொம்ப மசாலாலாம் சேர்க்காம ரொம்ப ஸ்பைஸியாகவும் இல்லாமல் மைல்டான டேஸ்ட்டில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். அந்த சிக்கன் ஸ்டாக்லேயே நம்ம அந்த ரைஸை வேக வச்சு எடுத்துருக்கிறதால இந்த ரைஸோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து அரப் கண்ட்ரீஸ்லலாம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரைஸ் recipe. ஸோ இன்றைக்கி நம்மளோட sameehas kitchen இல் பார்த்த இந்த Arabic chicken kabsa recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.